Welcome to Nellai happy kitchen. நம்ம சேனலில் வர ரெசிபிஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப காரசாரமான செட்டிநாடு ஸ்டைலில் சிக்கன் கிரேவி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. சிக்கன் கிரேவி பண்ணுறதுக்கு என்னென்ன பொருட்கள்லாம் தேவைன்னு பார்த்துடலாம். 2 பெரிய சைஸ் வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்திருக்கேன். 2 தக்காளி, கொஞ்சம் புதினா, கருவேப்பிலை, மல்லி இலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட், 1 கப் துருவின தேங்காய், 5 வரமிளகா, 3 ஏலக்காய், 3 கிராம்பு, சின்ன சைஸ் அளவுக்கு பட்டை, 1 பீஸ் ஜாதிபத்திரி, 1 ஸ்பூன் அளவுக்கு கல்பாசி. ஒரு மண் சட்டியில் 1 ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்து 1 ஸ்பூன் சோம்பு, 1 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் சீரகம் எல்லாம் எண்ணெயிலே நல்லா வறுபடுற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கணும். இப்போ அதோடையே சேர்த்து ஏலக்காய், பட்டை, ஜாதிபத்திரி, கிராம்பு, காஞ்ச மிளகா, கல்பாசி எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து எண்ணெயிலே நல்லா வறுத்து எடுத்துக்கணும். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் மித்த பொருள் எல்லாமே எண்ணெயிலே நல்லா வறுபட்ட உடனே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு முழு தனியா சேர்த்துக்கணும். 1 கப் துருவின தேங்காய் அதோடு சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கணும். அடுப்பு சிம்லே வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. வறுத்து எடுத்ததை ஒரு பிளேட்டில் கொட்டி ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாருக்கு மாற்றி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அதே பாத்திரத்தில் 1 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறோம். அதில் 1 ஸ்பூன் சோம்பு, பட்டை 2 பீஸ், 2 ஏலக்காய், 2 கிராம்பு சேர்த்துக்கிறோம். கூடவே ஒரு பிரியாணி இலை சேர்த்து நறுக்கி வச்சிருக்க வெங்காயத்தை அதோடு சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கணும். இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை, கொஞ்சம் புதினா சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கணும்.
வெங்காயம் நல்லா வதங்கின உடனே 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதக்கி விடணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நறுக்கி வச்சிருக்க தக்காளியை அதோடு சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கணும். தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் 1 ஸ்பூன் மஞ்சள் பொடி, 1 ஸ்பூன் மிளகாய் பொடி, 1 ஸ்பூன் மல்லிப்பொடி எல்லாம் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கணும். இப்போ இந்த கிரேவிக்கு தேவையான 1 ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறோம். தேவைப்பட்டால் பார்த்துட்டு திருப்பி உப்பு சேர்த்துக்கலாம். கழுவி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிருக்கிற ஹாஃப் கேஜி சிக்கனை இதோட சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்க மசாலாவை இதோட சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். கூடவே இந்த கிரேவிக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். சிக்கன் வேகிறதுக்கு ஒரு மூடி போட்டு மூடி 10லேருந்து 15 நிமிஷம் நல்லா வேக விட்டு எடுத்துக்கலாம். நம்மளோட செட்டிநாடு சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலை, கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கணும். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு 1 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் அதோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கணும். நல்ல காரசாரமான டேஸ்டான செட்டிநாடு சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இந்த கிரேவியை சூடான சாதத்தோடு சேர்த்து சாப்பிடும்போது டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.